வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு உங்கள்கிட்ட ராபர்ட் மூவரோட புக்கு பற்றி பேசுகிறேன். இந்த புக்கு ஜாப்பனீஸ் டெக்னாலஜி கைசன் பொறுத்து இருக்குது. அது டெக்னாலஜி இல்லை, டெக்னிக். எப்படி வாழ்க்கையை நடத்தணும், எப்படி இப்போ இருக்கிறத பற்றி நீங்கள் கவனிக்கணும், எப்படி வாழ்க்கையில் சின்ன சின்ன சேஞ்சஸ் நீங்கள் பண்ணிங்கன்னா, அதை ரிப்பீட்டடாக பண்ணிங்கன்னா எப்படி வாழ்க்கை பெட்டராக இருக்கும், வாழ்க்கையை எப்படி நடத்தணும், இந்த டெக்னிக் பற்றி பேசியிருக்கிறேன். இதில் ஜப்பானில் டொயோட்டா இதை ரொம்ப ஃபேமஸ் ஆக்கினாங்க, கண்டினியூஸ் இம்ப்ரூவ்மெண்ட். இப்போ பல கார்ப்பரேட்டுகளில் இதை சொல்லி கொடுக்குறாங்க, கைசனில் எப்படி நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிப்பீங்கன்னு. நேற்று இந்த பழைய பெரிய டாஸ்க்கை பார்க்காதீங்க, இன்றைக்கி என்ன பண்ணணுங்கிறத பாருங்கள், எப்படி உங்கள் ப்ரொடக்டிவிட்டி இம்ப்ரூவ் பண்ணலாம், ப்ரொடக்டிவிட்டினா என்ன அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணேன். என்னோடய ப்ராப்ளமையே நான் சொன்னேன். எதுக்கு ஓவராக ஒரு காலத்தில் சாப்பிட்டதுனால தான் இந்த ப்ராப்ளம், அடியில் இருக்கிற ப்ராப்ளம். அதே மாதிரி ஓவர் நைட் இந்த ப்ராப்ளம் போகாது. நான் பத்து வருஷம் தின்ன ப்ராப்ளம் இருபது வருஷத்து ஆகும் போகிறதுக்கு. அதனால ப்ராக்ரஸ்ங்கிறது சிறுக சிறுக தான் வரும். ஓவர் நைட் ஒபாமா ஆக முடியாதும்பாங்க. அது மாதிரி ஓவர் நைட்டாக சக்ஸஸ் வராது. ஒபாமா கூட ஓவர் நைட்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை. அதே மாதிரி பணத்தையும் ஓவர் நைட் சேர்த்துட முடியாதுங்கிறத உங்களுக்கு தெளிவாக சொல்லிகிட்டே இருக்கிறேன். யாராவது உங்களுக்கு இருபது பர்சன்ட், இருபத்தி ரெண்டு பர்சன்ட்டு, இருபத்தி நாலு பர்சன்ட் தரேன்னாலும் அவன் புடுங்குறான். பத்துலேருந்து பன்னெண்டு பர்சன்ட்டுக்கு மேலே எவனாவது ஏதாவது கொடுக்குறேன்னா அது பெரிய ரிஸ்க்கு. அதனால நீங்கள் கரெக்டாக என்ன முடியுமோ அந்த லெவல்லையே இருங்க. லென்த் ஆஃப் ரன்வே இன்க்ரீஸ் பண்ணுங்கள். இப்போ எவ்வளோ மாதம் மாதம் போட முடியுங்கிறது இன்வெஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா உங்கள் கோல் நியரர் அண்ட் நியரர் வரும். இதுதான் உங்களுக்கு சொல்ல வரேன். இன்றைக்கி நான் பேச போகிறது ஒரு கோலை எப்படி ஷ்ரிங்க் பண்ணுறது, ஆக்ஷன் எப்படி ஆம்ப்ளிஃபை பண்ணுறது. இந்த மேட்டரை வேறு மாதிரி நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி பேசியிருக்கிறேன். ஒரு big hairy audacious goal set பண்ணிக்கிங்க. அந்த கோல் எல்லைக்கு எட்ட முடியாத லெவலில் ஒரு கோலாக இருக்கும். அந்த கோலை டெய்லி அதையே பார்த்துன்னு இருந்தீங்கன்னா, நேற்று நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி நீங்கள் ஸ்டெப்பே எடுக்க மாட்டீங்க. இப்போ என் கோலு கிரிவலம் நடக்கணும் அப்படின்னு வச்சுப்போம். அது பதினாலு கிலோமீட்டர் நடக்கணும். இப்போ என்னால் பதினாலு கிலோமீட்டர் நடக்க முடியலன்னு வைங்க. நான் என்ன பண்ணணும்? தினம் அரை கிலோமீட்டர் நடக்கணும். அதை ஒரு வாரத்தில் ஒரு கிலோமீட்டர் ஆக்கணும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றிட்டு ஸ்டெடியாக ஒரு நாளைக்கு எட்டு கிலோமீட்டர் ஒம்பது கிலோமீட்டர் நடக்கிற அளவுக்கு நான் வரணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அந்த எட்டு கிலோமீட்டர் ஒம்பது கிலோமீட்டர் ரெண்டு பிளாக்காக நடக்கிற மாதிரி வரணும். கார்த்தால ஒரு நாலரை கிலோமீட்டர் நடக்கணும், சாயங்காலம் ஒரு நாலரை கிலோமீட்டர் நடக்கணும். அது ஒரு ஆறு மாதத்துல என்ன ஆகும்னா, ரெண்டு வாட்டி நாலரை கிலோமீட்டர் நடக்கிறது ரொம்ப கம்ஃபர்டபுள் ஆகிடும். சம்டைம்ஸ் ரொம்ப ஜீரோ ஸ்டேட்லேன்னு ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு வருஷத்தில் நாலரை நாலரை நடக்கிறது ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஒரு நாளைக்கு எட் எட்டு கிலோமீட்டர் ஒம்பது கிலோமீட்டர் நடக்கணும். எட்டு கிலோமீட்டருங்கிறது ஒன்றரை மணி நேரத்தில் நடந்துருவீங்க. அது உங்களால் பத்து நாள் பண்ண முடிஞ்சதுன்னா அடுத்த பௌர்ணமி திருவண்ணாமலை போனீங்கன்னா மூணு ஹவர் நாலு ஹவரில் கிரிவலமே முடிச்சிருவீங்க. மூச்சும் வாங்க மாட்டீங்க, எங்கேயும் நிற்க மாட்டீங்க. அப்போ இது என்ன சொல்லி கொடுக்குது? ஒரு பெரிய கோல், நம்மளால் முடியாதுன்னு நம்ம நினைக்கிற கோலை சின்ன சின்ன பீஸாக உடச்சி அதை தனித்தனியாக பண்ணி அதுக்கப்புறம் எல்லாத்தையும் மெதுவாக அசம்பிள் பண்ணி எல்லாத்தையும் ஒன்றா பெருசாக அசம்பிள் பண்ணிட்டோன்னா அது பெரிய சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஸோ ஒரு பெரிய கோலை சின்ன சின்ன துண்டாக பிடிங்க. ஒரு ஒரு கோல்லையும் ஒன்று ஒன்றையும் அப்ளை பண்ணுறது, ஒன்று ஒன்றையும் கோலை அக்கம்ப்ளிஷ் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் ஆக்ஷன் எடுக்கணுங்கிறது எழுதிக்கணும். ஒன்று ஒன்றா கோலை எடுங்க. நம்ம ரொம்ப பெருசாக கடன் வாங்கிட்டோன்னா ஸ்னோபால் மெத்தட் இல்லை கடன் அடைக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லி கொடுத்துருக்குறேன். இந்த ஸ்னோபால் மெத்தட் என்ன பண்ணுதுன்னா எல்லா இஎம்ஐயும் எடுங்க, lowest E M I to highest E M I போடுங்க. சப்போஸ் நான் ஒரு வந்து மாதம் ஐநூறுரூவா ஒரு ஃபோனுக்கு இஎம்ஐ தரேன், இல்லை ஐயாயிரரூவா தரேன்னா அதான் லோவஸ்ட்னா அங்கே போடுங்க. ஹவுசிங் லோனை கடைசியில் போடுங்க. இன்பிட்வீன் எல்லாத்தையும் எடுத்துக்க. சப்போஸ் டெலிஃபோன் பில்லு கட்டத்துலேருந்து மூணு மாதம் கட்டலைன்னா முதல்ல மூணு மாதம் டெலிஃபோன் பில்லை கட்டுங்க, கரண்ட் ஆகிடுங்க. அது ஃபஸ்ட்டு ஸ்டெப். அது மாதிரி லோவஸ்ட்டு லோன்லேருந்து ஹையஸ்ட் லோன் எழுதிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு லோவஸ்ட் லோனை பண்ணி முடிச்சு மற்ற லோனை பற்றி கவலைப்படாதீங்க. முதல்ல லோவஸ்ட் லோனை பண்ணி பென்சிலால் அடிச்சிருங்க, அடுத்த லோனுக்கு போங்க, அடிச்சிருங்க. அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போகணும். உடனே சார் என்னால் முடியல, நீங்கள் இந்த சம்பளத்தில் முடியலன்னு அர்த்தம்னா சம்பளத்துக்கு முடியலங்கிறதுக்கான கடன் வாங்கினா ப்ராப்ளம் சால்வ் ஆகாது. அந்த சம்பளத்துலேயே மேனேஜ் பண்ண முடியலன்னா எப்படி பெட்டர் அப்ஸ்கில் பண்ணி அடுத்த வேலைக்கு போகணும்னு. அடுத்த வேலை எனக்கு உடனே கிடைக்காது, ஆனால் எனக்கு பணம் உடனே வேணும்னா ஒய்ஃபை வேலைக்கு அனுப்பிடு. இதை வச்சு மேனேஜ் பண்ணி உங்கள் ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணி காம்பவுண்ட் பண்ணுறது தான் வழியே தவிர, ஐயோ எனக்கு போச்சு எல்லாமே போச்சு நான் கடன் வாங்கி தான் சர்வைவ் பண்ண போகிறேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை வீணாக போயிடும். எவ்வளோ பெரிய கோலாக இருந்தாலும் அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி பிரித்து வைங்க. ஒன்ஸ் நீங்கள் அந்த மாதிரி பிரிச்சுட்டிங்கன்னா ஒரு ஒரு சின்ன கோலுக்கும் ரீச் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பாருங்கள். அப்போது அந்த ப்ராக்ரஸை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இந்த வேலையை இந்த நேரத்தில் நான் முடிக்கணும் அப்படின்னு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அடுத்ததை அடுத்த லெவலுக்கு போகணும். அப்படி கட்டமைச்சுன்னு போனீங்கன்னா டோட்டலாக முடிச்சு முடிச்சிருவீங்க. ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் மெயின் காரணம் உங்களுக்கு என்ன இருக்கணும், உங்கள் எக்ஸ்பெக்டேஷன் ரியலிஸ்டிக்காக இருக்கணும். இந்த குட்டி பெரிய டாஸ்க்கை நான் குட்டி குட்டி டாஸ்க்காக பிடிச்சிட்டேன் சார் அப்படின்னு நீங்கள் என்கிட்ட சொல்லுவீங்க. ஆனால் நீங்கள் பிரித்த குட்டி குட்டி டாஸ்க்கே ரொம்ப பெருசாக இருக்கலாம், உங்களால் முடியாமல் போயிடலாம். அப்போ ஃபஸ்ட்ரேஷனில் இந்த வேலையை பண்ணுற அட்டம்ப்டை விட்டுட்டு போயிடுவீங்க. அதனால் ஒரு ஒரு டாஸ்க் கிடச்சோன்னா மற்றதை மறந்துடுங்க. இந்த வந்த டாஸ்க்கை முடிக்கிறதுக்கு எவ்வளோ டைம் ஆகும்னு நீங்கள் எஸ்டிமேட் பண்ணுங்கள். அதுக்கு ஒரு ஐம்பதோ நூறோ கூட்டிக்கங்க. சப்போஸ் உங்களால் அஞ்சு நாளில் இதை முடிக்க முடியும்னு நினச்சிங்கன்னா கமிட்மெண்ட் கொடுக்கறச்ச ஏழு இல்லாட்டா பத்து நாள் கொடுங்க. பத்து நாளில் வேலையை முடிக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்ச மாதிரி அஞ்சு நாளில் முடிச்சிட்டிங்கன்னா அவரோட சந்தோஷப்படுறவர் யாரும் இருக்க மாட்டார். ஆனால் நீங்கள் அஞ்சு நாளில் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அது பத்து நாள் கொண்டு போய் ஆக்கினீங்கன்னா உங்களை பார்த்து கடுப்பு தான் ஆவாங்க. அதனால் ஒரு டைம் எஸ்டிமேட் பண்ணுங்கள். அந்த டைமுக்கு டபுள் டைம் சொல்லுங்கள். ரொம்ப கிளைண்ட்டு ப்ரெஷர் போட்டார்னா அரை பர்சன்ட் ஏற்றிக்கிங்க, ஃபிஃப்டி பர்சன்ட். அதுக்கு மேலே முடியாது சார்ன்ட்டு. ஏன்னா நீங்கள் எல்லாம் கரெக்டாக பண்ணால் அஞ்சு நாளில் முடிக்கலாம்னு நினைக்கலாம். எதாவது தப்பானா எதாவது ப்ரெஷரானா அப்போ கொஞ்சம் தள்ளி போடுற மாதிரி வரும். அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க, தள்ளி போடுங்க. அப்படின்னா அஞ்சு நாளில் முடிக்க முடியுங்கிற வேலையை நீங்கள் பத்து நாள் சொன்னீங்கன்னா அவன் மென்டலாக ரிகன்சைல் ஆகிடுவான். ஏழாவது நாள் நீங்கள் போய் பொருளை கொடுத்தீங்கன்னா அவன் ரொம்ப ஹாப்பியாக இருப்பான். அதனால் இதை வந்து எப்படி ப்ரோக்ரஸ் பண்ணணுன்னா குட்டி குட்டியாக உடைக்கணும். அந்த குட்டி குட்டியாக உடைச்சி கரெக்டாக அந்த முடிக்கிறது எப்போன்னு எஸ்டிமேட் பண்ணி அந்த பீரியட்குள்ளே முடிக்கணும். ஒரு வேலை சின்னதாக இருக்குது, அதை நான் அஞ்சு நாளில் முடிச்சிருவேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கரெக்டாக அஞ்சு நாளில் முடிக்கணும். அது ஏழு நாள் எட்டு நாள் ஆக்கினீங்கன்னா உங்களோட ப்ராப்ளம். அதனால் அதை முடிங்க. அடுத்தது எக்ஸ்பெக்டேஷன் ரியலிஸ்டிக்காக இருக்கணும். அந்த எக்ஸ்பெக்டேஷன் எங்கேயோ இருந்ததுன்னா நடக்கவே நடக்காது. இந்த ஸ்டாக் மார்க்கெட் ரிட்டர்னில் வர ப்ராப்ளமும் இதுதான். சும்மா டிவியில் சொல்கிறோம் பதினஞ்சு இருபது பர்சன்ட், உடனே நம்ம எல்லாருமே பதினஞ்சு இருபது பர்சன்ட் வரும்னு நினைக்கிறோம். ஆனால் இன்றைக்கி நீங்கள் பேங்க்லேயோ கோல்டு வச்சு வாங்கினீங்கன்னா எட்டுலேருந்து பன்னெண்டு பத்து பர்சன்ட்குள்ளே ரிட்டர்ன் வந்துடும். அதுக்கு பதினாலு பர்சன்ட் ரிட்டர்ன் கேட்டிங்கன்னா யாருமே உங்கள் கம்பெனி வரமாட்டோம். அதனால் கரெக்டாக எஸ்டிமேட் பண்ணாமல் எக்ஸ்பெக்டேஷன் ரியலிஸ்டிக்காக இருக்கும். நான் பணக்காரன் ஆகணுங்கிறதுக்காக நான் அத்திமீறி வட்டி கேட்டேன்னா அந்த பணம் திரும்பி வராது. அது பேட் டெட்டாக தான் போய் முடியும். அது எப்படின்னா, திருடனை பார்த்து ராஜ மொழி முடினா முழிக்க முடியாது. அவன் திருட்டு மொழி தான் முழிப்பான். ராஜாவை பார்த்து திருட்டு மொழி மொழினா அவன் முழிக்கவே மாட்டான். ஏன்னா ராஜா ராஜா மொழியை தான் பிடிப்பான். இதுதான் உங்களுக்கு சொல்ல வரேன் நான். So have a realistic expectation, எதுக்குள்ளே முடிக்க முடியும்னு. இந்த ப்ரீ ஷீட்டில் மார்க்கெட் ஃப்யூச்சர் சர்டன் இல்லை, அதனால் டாக்குமெண்ட்டை ஒழுங்காக படி இன்வெஸ்ட் பண்ணுன்னு சொல்லுவாங்க. அதை ரொம்ப ஃபாஸ்ட்டாக படிச்சுருவாங்க, ஏன்னா அவங்க காதுலேயே விழக்கூடாதுன்னு. ஆனால் அதை தான் நீங்கள் ஒழுங்காக படிக்கணும். அவன் என்ன இன்வெஸ்ட் பண்ணியிருக்கான், அவன் ஃப்யூச்சர் என்ன, அவன் மார்க்கெட்டை ஒழுங்காக தெரியுமான்னு பார்த்துட்டு தான் நீங்கள் இன்வெஸ்டே பண்ணணும். இதுதான் ரியலிஸ்டிக் எக்ஸ்பெக்டேஷன். பன்னெண்டு பர்சன்ட் வரைக்கும் வரும். அதுக்கு மேலே போனால் லாட்ரிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கணும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.